இன்றைக்கி நம்ம Aswaz History சேனலில் இந்தியாவில் இருந்த முக்கிய சமூக சீர்திருத்த அமைப்புகளும் அதோட தலைவர்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வரும். உங்களுக்கு TNPSC TRB தேர்வுகளுக்கு இது கண்டிப்பாக பயன்படும். அதில் ஃபஸ்ட்டு ஒன் பிரம்ம சமாஜம் 1828. இது எல்லாமே 19ஆம் நூற்றாண்டில் நடந்த இயக்கங்கள். ரெண்டாவது பிரார்த்தனை சமாஜம் 1867 ஆத்மராம் பாண்டுரங். ஆரிய சமாஜம் 1875 தயானந்த சரஸ்வதி. சத்தியசோதக் சமாஜ் உண்மை நாடுவோர் சங்கம், இது 1873 ஜோதிபா புலே ஆரம்பித்தவர். அதுக்கடுத்து அஞ்சாவது சாது ஜன பரிபாலன சங்கம் 1907 ஐயங்காளி. சமரச வேத சன்மார்க்க சங்கம் 1865 ராமலிங்க சுவாமிகள். ஏழாவது திராவிட மகாஜன சபை 1891 அயோத்திதாசர், இது தமிழ்நாட்டில் நடந்தது. அதுக்கடுத்து அலிகார் இயக்கம் 1875 சர் சையத் அகமது கான். அதுக்கடுத்து பிரம்மஞான சபை 1875 பிளவாட்ஸ்கி அம்மையார், கர்னல் ஆல்காட்டு. அடுத்து பத்தாவது தியோபந்த் இயக்கம் 1866 முகமது காசிம் நானோதேவி, ரஷித் அகமது கங்கோரி இவங்க ஆரம்பித்தது. அகமதியா இயக்கம் 1889 மிர்சா குலாம் அகமது. அடுத்ததா இந்திய ஊழியர் சங்கம் 1905 கோபாலகிருஷ்ண கோகலே. அதுக்கடுத்து இந்திய சங்கம் 13வது இந்திய சங்கம் இந்தியன் சொசைட்டி 1865 தாதாபாய் நவ்ரோஜி. கிழக்கிந்திய கழகம் ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷன் இது 1866 தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜினாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா இந்த செல்வச் சுரண்டல் கோட்பாடு, முதுபெரும் மனிதர், இதெல்லாம் ஞாபகம் வரணும். அதுக்கடுத்து இந்திய தேசிய பேரவை 1883 சுரேந்திரநாத் பானர்ஜி. அதுக்கடுத்து 16வது பூனா சர்வசனிக் சபா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எம்ஜி ரானடே, மகாதேவ் கோவிந்த ரானடேன்னு சொல்லுவாங்க. இது ஆண்டு வாரியாக படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது TNPSC தேர்வுகளில் கேட்கக்கூடிய கேள்வி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.